இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
இது யாரு ரூமுன்னு பாட்டி சொல்லவே இல்லையே. யார் ரூமா இருக்கும்?
ஏய், யார் நீ? எதுக்கு உள்ள வந்திருக்க?
நான் பவித்ரா, ஊர்ல இருந்து வந்திருக்கேன்.
ஏய், இங்கெல்லாம் வரக்கூடாது, போ போன்னு சொல்றேன்ல.
ஆமா, உங்க பேரு தான் வேணுவா? அப்பா உங்களை பத்தி சொல்லியிருக்காரு.
அப்பாவா? யார் உங்க அப்பா?
பாரதி. எங்க அம்மா தான் பவானி. அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
ஆமா, அதான் என்னை பாட்டி வீட்டில் இருக்க சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி பார்க்குறீங்க? ஏன் ரூமை இப்படி வச்சிருக்கீங்க? இருங்க, நான் போய் தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து ரூமை சுத்தம் பண்றேன்.
இல்ல வேணாம், நீ வெளியே போ.
இது இப்படியே இருந்தா கிருமி தான் வரும். நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அமைதியா க்ளீன் பண்ணிட்டு போயிடுறேன்.
அதான் வேணான்னு சொல்றேன்ல, ஒரு தடவை சொன்னா புரியாதா? போ வெளியே.
அப்பா, அம்மா.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
ஏ பாப்பா, பாப்பா.